வணக்கம். முகம் கழுவும் போது செய்ய வேண்டியவை. முகத்தை சுத்தப்படுத்துவதில் முகம் கழுவும் விதமும் மிக முக்கியமானது. ஆனால் பலர் முகம் கழுவுகிறேன் என்று கண்ட கண்ட ஃபேஸ் வாஷ் பயன்படுத்தி கழுவுவார்கள். இப்படி கழுவுவதால் சருமத்தின் ஆரோக்கியம்தான் பாதிக்கப்படும். ஆகவே முகம் கழுவும் போது அதிக கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். எப்போதுமே சருமத்திற்கு ஏற்றவாறான ஃபேஸ் வாஷை தேர்ந்தெடுத்து பயன்படுத்த வேண்டும். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வகையான சருமம் என்பதால் ஒவ்வொருவரும் தங்களின் சருமத்திற்கு ஏற்றதை தேர்ந்தெடுக்க வேண்டும். நல்ல நறுமணமிக்க ஃபேஸ் வாஷை பயன்படுத்தினால் அதிலுள்ள கெமிக்கல்கள் சருமத்தில் அலர்ஜியை ஏற்படுத்தும். முடிந்தளவு மைல்டு ஃபேஸ் வாஷ் பயன்படுத்துவதுதான் எப்போதுமே சிறந்தது. முகத்தை கழுவும் போது அதிக சூடாகவோ அல்லது அதிக குளிர்ச்சியுடனோ இருக்கும் நீரை பயன்படுத்தக்கூடாது. ஏனெனில் இவை சருமத்தில் வறட்சியை ஏற்படுத்தும். ஆகவே மிதமான நிலையில் உள்ள நீரை பயன்படுத்துவதே முகத்தை கழுவுவதற்கு சிறந்தது. குளிர்காலத்தில் தினமும் 2 முறை ஃபேஸ் வாஷ் பயன்படுத்தியும், அதுவே கோடைகாலமாக இருந்தால் 3 முறை ஃபேஸ் வாஷ் பயன்படுத்தி முகத்தை கழுவ வேண்டும். முக்கியமாக கழுவிய பின்னர் மாய்ஸ்சரைசர் பயன்படுத்த வேண்டும். மேலும் ஃபேஸ் வாஷ் பயன்படுத்திய உடனே வெயிலில் செல்லக்கூடாது. அது மட்டுமின்றி முகம் கழுவிய பின்னர் சிறிது நேரம் கழித்தே சன்ஸ்கிரீன் லோஷனை பயன்படுத்த வேண்டும். முகத்தில் உள்ள அழுக்குகள் போக வேண்டுமென்று முகத்தை கடுமையாக தேய்த்து கழுவக்கூடாது. மேலும் கழுவி முடித்த பின் மென்மையாக முகத்தை துடைக்க வேண்டும். மேக்கப்பை நீக்க ஃபேஸ் வாஷை பயன்படுத்தக்கூடாது. அதற்கு மேக்கப் ரிமூவர் அல்லது நல்ல மாய்ஸ்சரைசர் பயன்படுத்தியே நீக்க வேண்டும். அப்படி மேக்கப்பை நீக்கிய பின் ஃபேஸ் வாஷ் பயன்படுத்தி முகத்தை கழுவவும். சிலர் கிளின்சர், டோனர், மாய்ஸ்சரைசர் போன்ற செயல்களை பின்பற்றுவார்கள். ஆனால் இது அனைவருக்குமே பொருந்தும் என்று சொல்ல முடியாது. சிலருக்கு இந்த செயல்கள் அலர்ஜியை கூட ஏற்படுத்தலாம். தயிர் அல்லது பால் சிலருக்கு கெமிக்கல் பொருட்கள் பிடிக்காது. அத்தகையவர்கள் தயிர் அல்லது பால் பயன்படுத்தி முகத்தை சுத்தம் செய்யலாம். அதற்கு தயிர் அல்லது பாலை முகத்தில் தடவி சிறிது நேரம் ஊற வைத்த பின் பஞ்சுருண்டையை நீரில் நனைத்து முகத்தை துடைத்து எடுக்க வேண்டும். குறிப்பாக இந்த செயலுக்கு பின் சோப்பை முகத்திற்கு பயன்படுத்த வேண்டாம். ஏனெனில் சோப்பு தான் இருப்பதிலேயே மிகவும் மோசமான சருமத்திற்கு தீங்கு விளைவிக்கும் பொருள். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.